இனிய நண்பர்களே, வணக்கம். நாம் இன்று சர்வசாதாரணமாக அறிந்து கொண்ட ஒரு அறிவியல் உண்மை ஒரு காலத்தில் எவருக்குமே தெரியாத புதிராக இருந்தது
பயம் ஏற்படும் போது நமது மூளை உடனடியாக செயல்படத் தொடங்குகிறது. நரம்பு மண்டலம் வழியாக மின் தூண்டுதல்கள் மின்னல் வேகத்தில் பயணிக்கின்றன. சிறுநீரகங்களுக்கு மேலே உள்ள அட்ரினல் சுரப்பிகள் அட்ரினலினை வெளியிடுகின்றன. இந்த ஹார்மோன் இரத்த ஓட்டத்தில் கலந்து உடல் முழுவதும் பரவுகிறது. கண் பாவை விரிவடைகிறது, தசைகள் ஆற்றலால் நிரம்புகின்றன, இதய துடிப்பு அதிகரிக்கிறது, சுவாசம் வேகமெடுக்கிறது. இதுவே நமது உடலின் சண்டையிடு அல்லது தப்பி ஓடு என்ற எதிர்வினையாகும். ஆபத்து நீங்கியதும் உடல் மீண்டும் அமைதி நிலைக்கு திரும்புகிறது.
என்பதும், அதை கண்டுபிடித்தது ஒரு விஞ்ஞானியின் ஒரு மாபெரும் சாதனையாக அவருக்கு நோபல் பரிசு கூட வழங்கப்பட்டது என்பதையும் அறிந்தால் வியப்பாக இருக்கிறது அல்லவா? ஆம், இப்போ ஊசி குத்தினால் அல்லது ஒரு முள் நமக்கு தைத்தால் உடம்பெல்லாம் குப்பென்று ஒரு மின்னல் போன்ற ஒரு உணர்வு ஏற்படுகிறது அல்லவா? வெட்டுப்பட்ட இடத்திற்கு உடனே அந்த இரத்த நாளங்கள் முடுக்கிவிடப்பட்டு அந்த காயம் ஆறுவதற்கு உடம்பு துடிக்கிறது அல்லவா? ஒரு பயம், நடுக்கம், வேர்வை வருதல் போன்ற உணர்ச்சிகளெல்லாம் எப்படி ஏற்படுகின்றன? இதை ஒரு அற்புதமான உணர்வுடன் ஒரு விஞ்ஞானி கண்டுபிடித்தார். மூளை மன அழுத்தம் அல்லது பயம் போன்ற சூழ்நிலைகளை உணரும்போது அது மத்திய நரம்பு மண்டலத்தின் வழியாக அட்ரினல் சுரப்பிகளுக்கு உணர்வு அலைகளை அனுப்புகிறது. அப்பொழுது நமக்கு வியர்க்கிறது, உடல் நடுங்குகிறது, சிலருக்கு மூத்திரம் கூட வெளியேறி விடுகிறது. இந்த உணர்வலைகள் கிடைத்தவுடன் அட்ரினல் மெடுல்லா விரைவாக அட்ரினலை இரத்த ஓட்டத்தில் வெளியிடுகிறது. இரத்தத்தில் அட்ரினலின் கலந்தவுடன் அது உடலில் பல மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. இதய துடிப்பு அதிகரித்தல், இரத்த அழுத்தம் உயர்வது, சுவாசம் வேகமாதல், தசைகளுக்கு இரத்த ஓட்டம் அதிகரிப்பது போன்ற செயல்பாடுகள் நிகழ்கின்றன. இது உடலை உடனடியாக செயல்பாடுகளுக்கு தயார்படுத்துகிறது. ஆனால் 1968 அறிவியல் உலகில் அடையாளம் தெரியாத ஒரு பெரிய புதிராக இருந்தது. அட்ரினலின் எப்படி வேலை செய்கிறது? ஒரு பெரிய மர்மமான காடு போல இந்த புதிர் இருந்தது. பாதை எவருக்கும் தெரியவில்லை. ஆனால் அந்த விஞ்ஞானி இருக்கிறாரே, அவர் அதை தேடும் வேட்டைக்காரனாக மாறிவிட்டார். அது எங்கே கதவை தட்டுகிறது, எப்படி உடல் முழுவதும் விளைவுகள் ஏற்படுத்தி வியாபிக்கிறது, அந்த கதவு எங்கே இருக்கிறது, எப்படி செல்கிறது என்பதை தீர்க்க முனைந்தார் அந்த இளம் ரசாயன விஞ்ஞானி Robert Lewkowicz.
Mitosis is accelerating exponentially. We can't stabilize the culture, it will consume the entire sample. See the aberration. The mitosis is accelerating exponentially.
அவர் ஒரு விஞ்ஞானி மட்டுமில்லை, மறைந்த உண்மைகளை வேட்டையாடும் ஆராய்ச்சியாளராகவே மாறிவிட்டார். அட்ரினலின் சுரக்கும் இடத்திலிருந்து அதை பின்தொடர என்ன செய்யலாம் என்று பல யோசனை செய்தார். ஏனென்றால் அது தெரியவில்லை. இறுதியில் அட்ரினலில் ஒரு அயோடின் மூலக்கூறின் கதிரியக்க வடிவத்தை இணைத்தார். அது ஒரு ஒளிச்சுடர் போல அட்ரினலின் உடலுக்குள் செல்வதை பயணம் செய்யும் வழியெல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டியது. தேவைப்படும் இடத்தில் ஒரு ரிசப்டார் அதை வரவேற்கிறது. ரிசப்டார் என்பது அந்த உணர்ச்சிகளை வாங்கி வெளியிடுகின்ற ஒரு இடம். ஆஹா, மெடிக்கல் மிரக்கல் என்பார்களே, அதுதான் இது. எவ்வளவு பெரிய சாதனை தெரியுமா? கதிரியக்கத்தின் ஒளியை பின்தொடர்ந்து இருட்டில் புதைந்து கிடந்த அட்ரினலின் ரிசப்டரை லெக்கோவிட்ஸ் கண்டுபிடித்தார். அது உயிரியல் உலகின் ஒரு வரலாற்று நிமிடம். அதன் பின்னர் நடந்தது என்ன தெரியுமா? அது இன்னொரு பேரதிசயம். அங்கே ஒரே ஒரு ரிசப்டர் மட்டுமில்லை, இது போன்ற தோற்றமும் செயல்பாடும் கொண்ட ஒரு பெரிய குடும்பமே அங்கே இருக்கிறது. அதுதான் GPCR என்று சுருக்கமாக கூறப்படும் GProteinCoupledReceptors என்பது அணுவின் மேற்பரப்பில், ஒவ்வொரு செல்லின் மேற்பரப்பிலும் இருக்கும் மிக முக்கியமான ரிசப்டார்கள். இவை சிக்னல் ரிசீவிங் புரோட்டீன்ஸ் என்று சொல்லலாம். ஹார்மோன்கள், நரம்பு தூதர்கள், ஒளி, வாசனை போன்ற வெளிச்செய்திகளை செல்லுக்குள் செயல்பாடாக மாற்றுவதுதான் இவர்களின் வேலை. வாசனை உணர்வு, பார்வை, இதய துடிப்பு, மனநிலை, உடலில் நடைபெறும் நூற்றுக்கணக்கான செயல்கள் இவையெல்லாம் கட்டுப்படுத்துவது இந்த GPCR குடும்பம் என்பதை கண்டுபிடித்தார். இன்று உலகில் பயன்படுத்தும் மருந்துகளில் பாதிக்கு மேல் இந்த GPCR மீதுதான் செயல்படுகிறது என்றால் நம்புவீர்களா? ஆகவே எவ்வளவு முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு தெரியுமா இது? கோடிக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. இந்த அற்புதமான வெற்றி பயணத்துக்காக 2012 அவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ராபர்ட் லெக்கோவிட்ஸ் மற்றும் பிரையன் கோயில்கா ஆகிய இருவரும் மனித உடலின் பொதிந்திருந்த அந்த சாவியை கண்டுபிடித்து பூட்டை திறந்ததற்காக பரிசு பெற்றார்கள். உடலின் இயங்கும் மொழியை உலகத்துக்கு தெரியப்படுத்தினார்கள். அவர்கள் கண்டுபிடித்த அட்ரினலின் ரகசியம் ஒளி வீசும் அணுவாய் இப்பொழுது எல்லோருக்கும் தெரிந்த உண்மையாய் ஆகிவிட்டது. எப்பொழுதுமே மனித உடலின் மறைபொருளை கண்டுபிடித்த அந்த விஞ்ஞானியின் சாகசம் உலகுக்கு அவர்கள் அளித்த மாபெரும் கொடை. மனித சமுதாயம் எப்போதும் நினைவில் நிறுத்தி நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறது அல்லவா? எனவே அவரை பற்றி அறிவதற்காக இந்த காணொளியை வெளியிட்டிருக்கிறேன். நன்றி நண்பர்களே. மீண்டும் இன்னொரு கண்டுபிடிப்புடன் உங்களை விரைவில் சந்திக்கிறேன். வணக்கம்.